உங்களை போய் சிலுவையில் அறைய சொல்லி திருப்பி சொல்லிட்டாலே அந்த பிளாட்டு ரொம்ப அநியாயமா இருக்கே. நீங்க ஏன் பேசாம இருந்தீங்க? ஏசப்பா, உங்களை சிலுவையில் அரைஞ்சு கொண்டு வாங்களே, சாக போறோம்னு உங்களுக்கு பயமா இல்லையா? ஏசப்பா, உங்களை அறைய போற சிலுவை மரம் இதுதானா? அந்த கல்வாரி மரம் வரைக்கும் நீங்களே தான் அதை தூக்கிட்டு போகணுமா? எப்படிதான் தூக்கிட்டு போக போறீங்களோ? ஏசப்பா, நானும் உங்க கூட வரட்டுமா? ஐயோ ஏசப்பா, தர்மாடு இப்படி கீழே விழுந்துட்டீங்களே, நல்லா அடிபட்டுச்சு. உங்களை எப்படிலாம் போட்டு அடிச்சாங்க. அதை கல் தூண்ல கெட்டி அடிச்சதை பார்த்து நான் தேம்பி தேம்பி அழுதேன் தெரியுமா? திரும்பியும் உங்களை அடிக்கிறாங்களே ஏசப்பா, நான் என்ன செய்யறது? மாதாவும் உங்க கூட வந்துட்டு இருக்காங்க. ச்சே, பாவம் மாதா, எப்படி அவங்களால தாங்கிக்கிட முடியும்? நான் கீழே விழுந்துட்டேன்னா அப்படியே ஓடி வந்து எங்க அம்மா என்னை தூக்குவாங்க தெரியுமா? எங்க அம்மானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏசப்பா, உங்களுக்கு? ஏசப்பா, ரொம்ப களைச்சி போயிட்டீங்களே. இங்க இருக்கிறவங்கள யாருக்காவது உங்களுக்கு உதவி செய்யணும்னு தோணி இருக்கா? எல்லாரும் சுத்தி நின்று வேடிக்கை தான் பார்க்குறாங்க. நான் மட்டும் பெரிய ஆளா இருந்தா நேரம் ஓடி வந்து உதவி செஞ்சிருப்பேன். ஏசப்பா, உங்க தலையில வச்ச முள்முடி குத்தி குத்தி முகம் பூரா ரத்தமா ஆயிடுச்சே. உங்க கையால முகத்தை கூட துடைக்க முடியாம கையெல்லாம் வேற ரத்தம். யாரோ ஒரு அக்கா தான் தைரியமா உங்க முகத்தை துடைக்க விடாங்க ஏசப்பா. ஏசப்பா, இந்த சில்வ மரத்தையும் தூக்கிக்கிட்டு இவ்வளோ அடியையும் வாங்கிக்கிட்டு கீழே உழுந்து எந்திரிச்சு உங்களுக்கு எவ்வளோ வேதனை. எனக்கு ரொம்ப அழுகையா இருக்கு ஏசப்பா. ஐயோ, பார்த்து வரக்கூடாதா? இப்படி திரும்பவும் கீழே விழுந்துட்டீங்களே.
ஏசப்பா, அந்த கூட்டத்துல உங்களுக்காக அழுதுட்டு இருக்காங்களே, அவங்க உங்க சொந்தக்காரங்களா? அவங்களெல்லாம் ரொம்ப நல்லவங்க தானே? ஏசப்பா, எங்க கூட பேசலாமா? ஏசப்பா, சிலுவை மரம் ரொம்ப கணக்குதா? தலையில முடி வேற ரொம்ப கஷ்டமா இருக்கா? கல்வாரி மரம் பக்கத்துல வந்துருச்சா? எனக்கு காலெல்லாம் வலிக்குது. ஏசப்பா, மறுபடியும் கீழே விழுந்துட்டீங்களே, முகம் குப்புற விழுந்துட்டீங்களே. ஏசப்பா, இந்த மக்களுக்காக இவ்வளவு நேரம் நீங்க பட்டதெல்லாம் சரிதான். இப்ப உங்க உடம்புற ஒட்டி இருக்கிற துணியையும் பிடிச்சி இழுக்கிறாங்களே, வலிய விட ரொம்ப அவமானமா இருக்கா? எங்க மேல உங்களுக்கு கோவமே வரலையா? என்னால பேச முடியலப்பா. ஏசப்பா, சிலுவை மரத்துல அவங்கள வச்சு கையில ஆணியெல்லாம் அடிக்கிறாங்களே, ரத்தம்லாம் பீச்சிட்டு வருது, காலில் வேற ஆணி அடிக்கிறாங்க. ஏசப்பா, நான் கண்ணை மூடிக்கிறேன். நீங்க துடிக்கிறத பார்த்து என்னால தாங்க முடியல ஏசப்பா. ஏசப்பா, முள்முடினால உங்களால தலைய கூட சாய்க்க முடியலையே, தலசாய கூட இடம் இல்லையே. எவ்வளோ நேரம் இப்படியே இருப்பீங்க ஏசப்பா? கையையும் காலையும் அசைக்க கூட முடியாம ஏசப்பா, எல்லாருமே சேர்ந்து உங்க உயிரை பறிச்சுட்டாங்களே ஏசப்பா. ஏசப்பா, இவ்வளோ நேரம் என் கூட பேசிட்டே வந்தீங்க, இப்பதான் நீங்க இறந்து போயிட்டீங்களே ஏசப்பா. இனிமே நான் யாரு கூட பேசுவேன்? மாதா உங்களை மடியில வச்சு அழுதுட்டே இருக்காங்களே, என் கூட மாதா பேசுவாங்களா? இப்ப உங்களை கல்லறையில அடக்கம் செய்ய கொண்டு போறாங்க. ஏசப்பா, உங்களுக்கு தெரியுமா, எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் என் கூட இல்லை. அவங்களுக்கு கல்லறையும் இல்லை. ஆமா ஏசப்பா, சுனாமில ரெண்டு பேரும் கல்லறைக்குள்ளேயே போயிட்டாங்க. ஏசப்பா, எனக்கு யாரு இருக்கா? எனக்கு யாரு இருக்கா?